ஏங்க, உனக்கு ஏதோ கால் வருது.
லவுட் ஸ்பீக்கர்ல போடு.
ஹலோ மச்சி, நான் தான் ராஜு பேசுறேன். எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன்.
நல்லா இருந்தா சந்தோஷம். அப்புறம் மார்க்கெட்ல தங்கச்சியை பார்த்தேன், அதான் உன் ஞாபகம் வந்தது, ஃபோன் அடிச்சேன்.
எனக்கு தங்கச்சியே இல்லையே.
டேய், உன் ஒய்ஃபை தான்டா என் தங்கச்சின்னு சொன்னேன். இவ்வளோ நேரம் பேசி இருந்துட்டு இப்பதான் போறாங்க.
ஏய், யாரா நீ? என் ஒய்ஃப் என் பக்கத்துல தான் இருக்கா. ஃபோன் வேற லவுட் ஸ்பீக்கர்ல இருக்கு. நீ பேசுறதெல்லாம் கேட்டுன்னு தான் இருக்கா. குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்ணிடாத.
டேய் டென்ஷன் ஆகாத, சும்மா காமெடிக்காக சொன்னேன். உன் ஒய்ஃப் கிட்ட ஃபோனை கொடு, நானே சொல்றேன்.
ம்.
ஹலோ.
தங்கச்சி, நாங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்குள்ள இப்படிதான் அடிக்கடி விளையாடிக்குவோம். நீ ஒன்றும் தப்பா எடுத்துக்காதம்மா பூஜா.
டேய், யார் தாண்டா நீ? எனக்கு ஃபோன் பண்ணி ஏன்டா என் குடும்பத்துல பிரச்சனையை உண்டு பண்ற? என் ஒய்ஃப் பேரு பூஜா கிடையாதுடா.
டேய், என்ன தெரியலையாடா? உன் கல்யாணத்துல கூட குடிச்சிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு நான் ரகலை பண்ணும்போது நான் தானே சமாதானப்படுத்தி வச்சேன் எல்லாரையும். சும்மா காமெடிக்காக உன் ஒய்ஃப் பேரை மாத்தி சொன்னேன், அதை போய் சீரியஸா எடுத்துக்கிற. எனக்கு தெரியாத உன் ஒய்ஃப் பேரு? உன் ஒய்ஃப் பேர் ரோஜா தானே?
டேய், உனக்கு என்ன பேரை மறக்கிற வியாதியா என்ன? என் ஒய்ஃப் பேரை சொல்றேன் கேட்டுக்க. என் ஒய்ஃப் பேரு அமுதா. AMUDHA. புரியுதா?
ஆ, நல்லா புரியுதுடா. இன்னைக்கு உன் ஒரிஜினல் ஒய்ஃபோட வீட்டுல இருக்க, அதானே?
ஃபோன் பண்ணது எவனே தெரியலையே.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களடா.